தைப்பூச விரதம் யாரெல்லாம் இருக்கலான்னு இருக்கிறீங்களோ அவங்களுக்கான பதிவு தாங்க இது. இந்த இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்காக ஒரு சில குறிப்புகள் தான் நான் இதுல வந்து பதிவுல கொடுக்க போறேன். ஆஹ் நான் பார்த்தீங்கன்னா வந்து டிசம்பர்லயே இருக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம் விரதம் நாற்பத்தெட்டு நாட்கள். ஆஹ் அந்த மாதிரி வந்து நாங்க இப்போ இப்போதைக்கு பண்ணிட்டு தாங்க இருக்கோம் இந்த விரதம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இது நாற்பத்தெட்டு நாள் செய்ய முடியலையே சொல்லி நிறைய பேர் வந்து வருத்தப்படாதீங்க. ஏன்னா இருபத்தி ஒரு நாட்களுக்கும் வந்து இந்த விரதம் செய்யலாம். இருபத்தி ஒரு நாட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாசம் பிப்ரவரியில வந்து பத்தாம் தேதி மாலை ஆறு ஒண்ணுல இருந்து பதினொன்னாம் தேதி ஆறு முப்பத்தி நாலுக்கு தான் வந்து இந்த தைப்பூசம் வந்து முடியுதுங்க. அதாவது பத்தாம் தேதி மாலை ஸ்டார்ட் ஆகி பதினொன்னாம் தேதி ஆறு முப்பத்தி நாலுக்கு தான் இந்த தைப்பூச விரதம் வந்து டைம் முடியுது. அதனால வந்து யாரெல்லாம் வந்து இருபத்தி ஒரு நாட்கள் வந்து நீங்க இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வந்து இப்போ வர ஜனவரி டுவெண்ட்டி ஒன் இருபத்தி ஒன்னாம் தேதியும் அப்படி இல்லைன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி நீங்க விரதம் இருக்க ஸ்டார்ட் பண்ணலாங்க. இருபத்தி ஒன்னாம் தேதி நீங்க ஸ்டார்ட் பண்றீங்கன்னா ஆஹ் உங்களுக்கு வந்து இருபத்தி ஒரு நாள் கணக்கு வந்து ஆஹ் இந்த இருபத்தி ஒரு நாள் கணக்கு முடிஞ்சிரும் அந்த தைப்பூசம் அன்னைக்கு. இருபத்தி ரெண்டாம் தேதி நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கரெக்டா உங்களுக்கு வந்து பதினொன்னாம் தேதி வந்து இந்த இருபத்தி நோ இருபத்தி ஒரு நாள் கணக்கு வந்து முடியும். அதை தான் நான் வந்து சொல்ல வரேன். ஆஹ் நீங்களே வந்து இது கணக்கு பண்ணி கூட நீங்க இருந்து பாருங்க. ஏன்னா வந்து இந்த பத்து பதினொன்னு இரண்டு நாட்கள் வர்றதால இந்த இருபத்தி ஒன்னு இல்ல இருபத்தி ரெண்டு இந்த டேட்ல வந்து நீங்க இந்த விரதம் வந்து ஸ்டார்ட் பண்ணலாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து நாற்பத்தெட்டு நாட்கள் இருக்க முடியாது அப்படின்னு நினைச்சவங்க எல்லாருக்குமே வந்து இந்த இருபத்தி ஒரு நாட்கள் கிடைச்சிருக்கிறது வந்து ஒரு ரொம்பவே ஒரு வரப்பிரசாதம் மாதிரி. நிறைய பேர் வந்து இப்போ முருகனை வந்து தொன்று தொட்டு வழிபட்டு வராங்கன்றதை தாண்டி நிறைய பேருக்கு வந்து இப்போ முருகனை வழிபட்டு மாலை போட்டுட்டு அந்த மாதிரி எல்லாம் செய்யணும்னு சொல்லி நிறைய பேருக்கு ஆசையா இருந்து செய்யறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா எல்லாருக்குமே வந்து உம் அவங்க நினைச்சது நடக்குது, விரதம் இருந்து செய்யறது நடக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் செய்யறதால இந்த விஷயத்த வந்து ரொம்ப நம்பிக்கையாவும் செய்யறாங்க. அந்த மாதிரிதான் நாங்களும் வந்து இது ஃபர்ஸ்ட் டைமா இருந்து செய்யறோம். நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்ப வரைக்கும் எந்த தடங்களும் இல்லாம போயிட்டு இருக்குங்க. இனியும் இருக்கிற இந்த இருபத்தி ஒரு நாட்களும் எந்த தடையும் இல்லாம முருகனோட அருளால இந்த விரதம் நல்லபடியா முடியணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். உங்களுக்காகவும் வேண்டிக்கிறேன்.